உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில், அதாவது கடந்த நிகழ்ச்சியில் போகி பண்டிகை சம்பந்தப்பட்ட சிறப்புகள், அதற்கப்புறம் தை திருநாளுக்கு உண்டான சிறப்புகள், அதற்கப்புறம் தை பொங்கலுக்கு உண்டான அம்சங்கள், அந்த தை பொங்கலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரசன்னங்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இன்றைய நாளில் மாட்டு பொங்கல் என்று சொல்லக்கூடிய இந்த மாட்டு பொங்கலுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பொறுப்பாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு உழைப்பு அதிகமாக இருந்துன்னு வைங்களே, மாடு மாதிரி உழைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழைப்பு என்ற விஷயத்துக்கு உதாரணம் கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த மாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாடு என்று சொல்லக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வகையான மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பொங்கலாக இந்த மாட்டு பொங்கல் அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரியான மாட்டு பொங்கல் என்று பார்த்தீங்கன்னா கிராமத்தில் விவசாய சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க ஒரு முழுமையான விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனால இந்த விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விவசாய உள்ளவங்க இந்த மாதிரி, அதாவது மாடு சம்பந்தப்பட்ட அந்த வாயில்லா ஜீவனை மாட்டு பொங்கல் என்று நல்ல முறையில் குளிப்பாட்டி அந்த மாட்டு கொம்புக்கு வர்ணம், அதாவது பெயிண்ட் அடித்து கலர் அடித்து, அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு புஷ்பம் பூ போட்டு தீபாரணை காட்டி அந்த மாட்டுக்கு பொங்கல் வச்சு முதன் முதலாக அந்த மாட்டுக்கு வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய அந்த மாட்டுக்கு வாயில பொங்கல் ஊட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மாட்டு பொங்கலுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இதுவெல்லாம் கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய மிகப்பெரிய அம்சமாக இருந்துட்டு இருக்குது. நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய அல்லது கிராமப்புறங்களிலேயே நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு அவமானம் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு தூரம் முன்னேற முடியாம தொடர்ந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது 2 வருஷம் 3 வருஷம் கஷ்டம் அப்படிங்கிறத விட தொடர்ந்து 30 வருஷம் கஷ்டம் அல்லது வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் அப்படின்னு அமைப்பில் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சும் சொந்த வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீங்கள் நல்லவராக இருந்து கூட நடு தெருவில் நின்று கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? நடு வீதியில் புலம்பி பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இந்த உலகத்தில் நமக்கு யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? திக்கற்ற மனுஷனுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற விஷயத்தை பேப்பரில் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மாட்டு பொங்கலுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான மாட்டு பொங்கல் என்று மாட்டு தொழுவத்தில் அந்த மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய அந்த மாட்டினுடைய பின்பக்கம், பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து வழிபாடு வச்சுக்கிறது, நமஸ்காரம் வச்சுக்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. ஒரு பசுமாட்டுடைய பின்பக்கம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 27 நட்சத்திரத்துடைய தேவதை, 9 நவகிரகத்துடைய தேவதை, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 27 நட்சத்திரம், 9 நவகிரகம், இதெல்லாம நட்சத்திர விருட்சங்களுக்கு உண்டான அதி தேவதை வந்து இந்த பசுமாட்டுடைய உடம்புல பின்பகுதியில குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. பிரம்மன் கூட பிரம்ம நேரம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய முதல் விஷயம் பசுமாட்டுடைய பின்புறம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக பிரம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது இந்த மாட்டு பொங்கல் என்று கால நேரம் பார்க்காம எந்த நேரமாக இருந்தாலும் அந்த மாட்டுடைய பின்புறத்தை பார்த்து அந்த பின்புறத்தில் வந்து கொஞ்சம் புஷ்பம் போட்டோ அல்லது பன்னீர் தெளித்து அல்லது தண்ணீராவது தெளித்து விட்டு ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சொல்ல முடியாத சோதனைகளை வெல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த சாதாரண வழிபாடு அசாதாரணமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். கிராமப்புறங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசு சாணம் இருக்கும் இல்லையா, பசுமாட்டுடைய பின்புறத்தை வந்து எதனால் சாஸ்திரம் சொல்லி வச்சுக்குது அப்படின்னா அதற்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் சொல்லலாம். நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால சுருக்கமாக சொல்கிறேன். பசுமாட்டுடைய பின்பக்கம் வந்து சாணம் வருது இல்லையா, அந்த சாணத்தை வந்து நம்ம எடுக்காம விட்டோம்னு வைங்களே, அதாவது சாதாரணமாக ஒரு சாணம் ரோட்டில் இருந்துன்னு வைங்களே, அதை வந்து ஒரு நாள் எடுக்காமல் இருந்தால், 2 நாள் எடுக்காமல் இருந்தால், மூணாவது நாள் அந்த சாணம் வந்து புழு ஏறும். ஆனால் இந்த பசுமாட்டு சாணத்தை வந்து கையில் பிடிச்சி ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சிங்கன்னு வைங்களே, ஒரு வருஷம் ஆனாலும் அந்த சாணம் காஞ்சி போகுமே தவிர்த்து புழு ஏறாது அப்படிங்கிறது மிகப்பெரிய புனிதமாக இருந்துட்டு இருக்குது. அந்த பசு சாணத்தை, அதாவது ஒரு சாணத்தை வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அந்த சாணத்துக்கு அந்த சாணிக்கு ஒரு சந்தன பொட்டு வச்சு நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சங்கோஷமே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழக்கூடிய தகுதி மாட்டு பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது. பொங்கல் அப்படிங்கிறது மாட்டு பொங்கலாகவே இருந்தால் கூட இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது மனுஷாளுக்கு மிகப்பெரிய உயர்வை கொடுக்குது அப்படிங்கிறது. மாடாக உழைக்கிறேன், ஓடாக தேய்கிறேன், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அப்படிங்கிறத விட உழைப்புக்கு மிகுந்த சிறப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாட்டு பொங்கல் அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.